ஒருங்கிணைப்பு அப்படின்னு அந்த முயற்சியை நோக்கி நகர்றதா நீங்கள் சொல்கிறீங்க. ஒருங்கிணைப்பு யார்கிட்ட அந்த ஒருங்கிணைப்பு?
ஓ அண்ணன் ஓபிஎஸ் அவர்களையும் தினகரனையும் சேர்க்கலாட்டி நம்ம வெற்றியை வெற்றி என்பதை எங்களை எல்லாம் நீக்கி விட்டதாக சொல்கிறார். நேற்று கூட சின்னம்மா திருமதி சசிகலா அவர்கள் சொல்கிற பொழுது அவர் இன்னும் எத்தனை பேரை தான் நீக்குவார், இன்னைக்கு உங்களுக்குள்ள சண்டை போட்டு இப்படி பிரிஞ்சு கிடக்குறீங்களே, திமுக அதிமுக என்கிற அந்த பைப்போலார் Politics இருந்து ஒரு அரசியல் கை நழுவி அம்மா காலத்தில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்த அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து அம்மா மறைகிற காலம் வரை அத்தனை காலமும் அம்மாவுக்கு அடுத்த இடத்தில் வைத்து பார்க்கப்பட்டவர், அடையாளம் காட்டப்பட்டவர். என்ன திமுகவுக்கு ஆதரவுங்கிற கேள்வியே இல்லைங்க. அவர் போற போக்குல என்ன மாதிரி புழுதி வாரி தூக்கிட்டு போயிடுவாரு.
ம்
அவர் ஒற்றை தலைமை இருந்த முன்னாடி எத்தனை அதிமுக நிலைமை என்ன ஆனது? மினிமம் நம்பர் ஆஃப் சீட்ஸ் கவுன்சிலர்ஸ்னால வர முடிஞ்சதா?
ம்
ஒரு மாவட்ட பஞ்சாயத்து ஜெயிக்க முடிஞ்சிருக்கா?
ம்
மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் விடுங்க, மாவட்ட பஞ்சாயத்து விஜய் கட்சிக்காரங்க ஒரு பத்து பேர் கொடி காட்டணும்னா இதோ பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டது, தவெக வந்துட்டாங்க வந்துட்டாங்க அப்படின்னு வந்து இவர் வந்து கூப்பாடு போட்டது. இதெல்லாம் இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு கிடந்தீங்கன்னா மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்.
வணக்கம் நேயர்களே, இன்று நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் ஓபிஎஸ் ஆதரவாளர் திரு சுப்புரத்தினம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார், வணக்கம்.
தேவர் ஜெயந்தி விழாவில் மூவர் சந்திப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகாக வந்து சசிகலா அம்மையார் அவர்களுடைய சந்திப்பு திரு ஓபிஎஸ் அவர்களிடம், திரு செங்கோட்டையன் அவர்களிடம், டிடிவி தினகரன் அவர்கள் அங்கிருந்து இல்லை. இந்த சந்திப்பினுடைய பிரதான நோக்கம் என்ன சார்?
இந்த இப்ப சந்திப்புடைய பிரதான நோக்கம் வந்து அனைவரும் அறிந்தது போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரிந்து கிடக்கக்கூடிய சக்திகள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். கட்சி இழந்த பெருமையையும் அதனுடைய மாட்சிமையையும் மீட்டெடுக்க வேண்டும்.
ம்
ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால்தான் வரும் சட்டமன்ற தேர்தலில் ஒரு நல்ல வெற்றியை பெற்று மீண்டும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுடைய கனவை நிறைவேற்றக்கூடியவர்களே ஒரு நல்லாட்சி அமைக்க முடியும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த சந்திப்பான நடந்திருக்கிறது. முதலில் இந்த பிரிவானது நான்கு அணிகளாக இருந்தது. எடப்பாடி திரு இபிஎஸ் அவர்கள் தலைமையில் ஒன்று, அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், திரு டிடிவி தினகரன், திருமதி சசிகலா என்று. இப்பொழுது அது வந்து இரண்டாக சுருகு இரண்டாக சுருகு இரண்டாக கொண்டு வரப்பட்டு அது மீண்டும் ஒன்றாக இணைவதற்கு ஒரே கட்சியாக மாற்றுவதற்கான ஒரு முதல் படிதான் நேற்றைய இவர்களுடைய சந்திப்பு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
சரி, ஒ ஒருங்கிணைப்பு அப்படின்னு அந்த முயற்சியை நோக்கி நகர்றதா நீங்கள் சொல்கிறீங்க. ஒருங்கிணைப்பு யார்கிட்ட அந்த ஒருங்கிணைக்கணும் சார்?
ம் இல்ல, ஒருங்கிணைப்புங்கிறப்ப இப்ப இந்த பிரிந்து கிடக்கிறவங்களை தான் சி எங்க நீங்க பொது வெளியில போனாலும் பொதுமக்கள் அது உங்க கட்சி எப்பேற்பட்ட கட்சி, இன்னைக்கு உங்களுக்குள்ள சண்டை போட்டு இப்படி பிரிஞ்சு கிடக்குறீங்களே, திமுக அதிமுக என்கிற அந்த பைபோலார் Politics இருந்து ஒரு அரசியல் கை நழுவி தேசிய கட்சிகளுக்கு இடம் கொடுத்துருக்கேன்னு ஒரு எங்களுக்கெல்லாம் அச்சமா இருக்கு. எனவே நீங்க ஒன்று சேர்ந்து விட்டால் வாய்ப்பு திராவிட முன்னேற்ற எந்த ஒரு ஆளுங்கட்சியும் வாழ்நாள் முழுவதும் தொடர முடியாது. எனவே ஆளுங்கட்சியின் மேல் அதிருப்தி வருகிற பொழுது A D M K will be the natural choice. அது why do you leave that space to some other party என்று மக்கள் எங்களுக்கு எங்களை பார்த்து கேட்கக்கூடிய நிலையும், தொண்டர்கள் வந்து ஆனால் கட்சி தொண்டர்கள் நம்பிக்கையிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையும் இன்றைக்கு நிலவுகிறது.
ம் ரைட்.
அதை சரி பண்ணி சரி அதை எல்லாம் சரி செய்து கட்சி திரு எடப் ஆ ஆ ஆ
அப்படின்னா அப்படின்னா அப்படி என்றால் இன் சச் கேஸ் நீங்க என்னன்னா ஏற்கனவே அதிமுக யாரிடம் இருக்கிறதோ அவர்களிடம் தானே நீங்க சேரணும். அப்ப நீங்க வந்து அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு வரக்கூடிய ஒரு வேலையை செய்திருந்தால் அதிமுக எவ்வாறு ஒன்றிணையும் அப்படிங்கிற கேள்வி வருமா வராதா?
இல்ல சார், அதிமுக அதிமுக யார் கையில் இருக்கிறது என்பது அது சட்ட ரீதியாக பார்த்தோம் என்றால் இது சிவில் வழக்கு இன்றைக்கும் சென்னை உயர் நீதிமன்றத்தில் பட்டியலிடப்பட்டு விசாரணை துவங்கி இருக்கிறது.
ம்
எனவே இறுதி முடிவு எடுக்கப்படாத நிலையில் இருக்கிறது. வாதத்துக்கு எடுத்துக்கொண்டால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். எங்களை எல்லாம் நீக்கிவிட்டதாக சொல்கிறார். நேற்று கூட சின்னம்மா திருமதி சசிகலா அவர்கள் சொல்கிற பொழுது அவர் இன்னும் எத்தனை பேரை தான் நீக்குவார் என்று பார்த்து விடலாம் என்று சொல்லியிருக்கிறார். எனவே வந்து நம்ம வந்து தர்க்கவாதம் செய்யாமல் யதார்த்தத்தை பற்றி பேசுவோம் என்றால், புரட்சித்தலைவர் அம்மா காலத்தில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்த அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து அம்மா மறைகிற காலம் வரை கிட்டத்தட்ட இருபது அந்த அத்தனை காலமும் அம்மாவுக்கு அடுத்த இடத்தில் வைத்து பார்க்கப்பட்டவர், அடையாளம் காட்டப்பட்டவர். அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை எடுத்துக்கொண்டால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி ரெண்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை, அன்றைக்கு அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவங்கிய பொழுது முதலில் கூடிய கோவையில் கூடிய பொதுக்குழுவினுடைய பொருளாளராக தன்னுடைய மிக இளம் வயதில் எழுபத்தி ஐந்து வயதில் பொறுப்பேற்று அந்த பொதுக்குழுவை சிறப்புற நடத்தியமைக்காக அன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் சத்யா ஸ்டுடியோவுக்கு அழைக்கப்பட்டு பாராட்டப்பட்டவர். பிறகு சட்டமன்ற உறுப்பினராக, மாவட்ட செயலாளராக தொடர்ந்து பணியாற்றி அம்மாவால் அத்தனை அம்மாவுடைய எலெக்ஷன் டூர்லாம் முன்னின்று நடத்தியவர். அவருக்கு ஈடு இணையை இன்றைக்கு இயக்கத்தில் சொல்வதற்கு அண்ணன் ஓபிஎஸ் விட்டால் வேற யாரும் கிடையாது என்ற நிலை.
இல்லை, இவ்வளவு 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 விஷயங்கள் திரு சுப்ரதன், இவ்வளவு விஷயங்கள் நீங்கள் பேசுகின்ற போது அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், எங்களது நீங்கள் எதிரி என்று சொல்லக்கூடிய திமுக வந்து வீழ்த்த வேண்டும், அப்படிதானே உங்களுடைய நோக்கமாக இருக்கும்.
அதே போல் அண்ணன் டிடிவி
அந்த நோக்கத்தின் அடிப்படையில் நீங்கள் பார்த்தோம் என்றால் அனைவரும் ஒன்றிணை. ஏற்கனவே திரு ஓபிஎஸ் அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களையும் சசிகலா அம்மையார் அவர்களையும் விமர்சித்து பேசியிருக்கிறார். ஆரம்பிச்சு யாருக்கு எதிர்த்த வந்து அவர் இந்த தியானம் பண்ணார் அப்படிங்கிறது எல்லாருக்குமான தெரிஞ்ச ஒரு விஷயம். இதே சுச்சுவேஷன்ஸ் வந்து எல்லா பக்கமும் இருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல நீங்கள் ஒருங்கிணைக்க வேண்டும் என்றால் எடப்பாடி அவர்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிமுக இருக்கக்கூடிய அதில் உங்களை ஒருங்கிணைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர நீங்கள் வெளியே போனால் அது அதிமுகவை ஒருங்கிணைப்பதா, அதிமுக அவர்கள் மற்றவரை ஒருங்கிணைத்து திமுகவுக்கு ஆதரவாக இருப்பதா அப்படிங்கிற கேள்வியை திரு எடப்பாடி பழனிசாமி வைக்கிறார்.
சார், என்ன திமுகவுக்கு ஆதரவுங்கிற கேள்வியே எழலைங்க. அவர் போற போக்குல என்ன மாதிரி புழுதி வாரி தூக்கிட்டு போயிடுவாரு.
ம்
அவர் ஒற்றை தலைமை வந்த முன்னாடி எத்தனை தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு? தொடர் தோல்வியை சந்திச்ச பின்னாடி தானே சார் ஒற்றை தலைமை வந்தால் நான் அதிமுகவை வந்து இமயத்தின் உச்சிக்கு கொண்டு சென்று விடுவேன் என்று சூழலித்து தானே ஒற்றை தலைமைக்கு அவர் வழி செய்திருந்தார். ஒற்றை தலைமை வந்த பிறகு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக நிலைமை என்ன ஆனது?
ம்
எங்கேயாச்சும் ஒரு ச ஒரு மாநகராட்சி ஜெயிக்கிறது இருக்கட்டும், மினிமம் நம்பர் ஆஃப் சீட்ஸ் கவுன்சிலர்ஸ்னால வர முடிஞ்சதா?
ம்
ஒரு மாவட்ட பஞ்சாயத்து ஜெயிக்க முடிஞ்சிருக்கா?
ம்
மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் விடுங்க, மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர்களால் வந்திருக்காங்களா? ஒரு பேராட்சி எத்தனை பேரூராட்சி பிடிச்சிருக்காங்க? அதற்கு பிறகு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்ன ஆச்சு? வெறும் எட்டாயிரம் ஓட்டுல தமாகவை சேர்ந்த யுவராஜ் தோத்த இடத்துல எண்பத்தி ஆறாயிரம் ஓட்டுல தோத்திருக்காரு.
ம்
அதற்கு பிறகு அங்கே நடைபெற்ற விக்கிரவாண்டி தேர்தல் என்ன ஆச்சு? தேர்தலில் போட்டியிடாம புற புறமுதுகு காட்டி இப்ப தேர்தலில் போட்டியிடாமல் புறமுதுகு காட்டி ஓடியது யார்? எனவே அதற்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கு சார் டெபாசிட் இருந்திருக்கு?
சார், திரு ஓபிஎஸ் அவர்கள், திரு சுப்புரத்னம் திரு சுப்புரத் ஒரே நிமிஷம்.
ஏழு நாடாளுமன்ற இருங்க நான் பேசுங்க, please allow me to speak. ஏழு தொகுதிகளில் டெபாசிட் போயிருக்கேன் சார்.
Yes S ம்
அதற்கு இப்படி வந்து தொடர் தோல்வி தோல்வி படுதோல்வி அதல பாதாளத்திற்கு தள்ளப்பட்ட தோல்வி என்று வந்த பிறகு இந்த இயக்கத்தை நிறுவிய நிறுவன தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய அண்ணன் செங்கோட்டையன் துடி துடித்து போகிறார்.
ம்
இன்றைக்கு இல்ல, அவருடன் இணைத்து ஏழு தலைவர்கள் சேலத்தில் போய் திரு எடப்பாடியை சந்தித்த பொழுது கட்சிகள் ஓ அண்ணன் ஓபிஎஸ் அவர்களையும் தினகரனையும் சேர்க்கலாட்டி நம்ம வெற்றியை வெற்றி என்பதை கனவு கூட காண முடியாது என்று எச்சரித்த பிறகு அவருக்கு உடன்படவில்லை என்றால் கட்சி எக்கேடு கட்டு ஆட்சி அமைப்பதை பற்றி எனக்கு லட்சியம் இல்லை, என்னிடம் சிக்கிய பொருளை நான் யாரிடம் பகிர்ந்து கொள்ள தயாரில்லை என்று ஒரு மனநிலையோடு இருக்கிறவர் இருக்கிற இருக்கிறவரை பற்றி நீங்கள் குறை சொல்லாமல் நாங்கள் குறைந்தபட்சம் இதே உணர்வோடு இருக்கிறவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து மீண்டும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நிபந்தனையற்ற முறையில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் சேர தயார் என்று சொன்ன பிறகும் அவர் எங்களை துச்சமாக மதிக்கிறார் என்றால் நீங்கள் குறை அவரிடம் காண வேண்டுமே தவிர அவருதான் கட்சி ஒன்றுபடாமல் திமுகவுக்கு வழிவிடுகிறாரே தவிர நாங்கள் ஒருபோதும் திமுகவுக்கு திமுகவிற்கு சாதகமாக செயல்படக்கூடிய மனநிலையில் எங்கள் இல்லை. எங்களுக்கு அந்த புத்தி எங்களுடைய உதரத்திலும் உதிக்காது.
இல்லை, அந்த கேள்வி ஏன் திரு எடப்பாடி பழனிசாமி வைக்கிறார்னா, திரு ரெண்டு தினங்களுக்கு முன்னதாக திரு ஓபிஎஸ் அவர்கள் கூறுகின்றது, இப்படி இருந்தால் திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அதுக்கப்புறம் நேற்று செய்தியாளர்கள் கேட்கின்ற போது இல்லை நான் அப்படி சொல்லலை, எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்லாம் சொன்னேன் அப்படின்னு தொடர்ச்சியாக திரு ஓபிஎஸ் அவர்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
சார், நான் கேள்வி இருங்க, அந்த அந்த பேட்டியில மருது சகோதரர் மருது சகோதரர்களுடைய பிறந்த தினத்திற்கு காளையார் கோவில் சென்ற இடத்தில் அந்த அந்த அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பேட்டி கொடுத்த பொழுது நானும் அருகில் இருந்தேன்.
ஒரு நான் கேள்வி முடிச்சிடறேன். ம் ம்.
அவருடன் கேட்ட specific specific question was put up to him.
ம்.
முதலமைச்சர் அவர்கள் அடுத்தும் திமுக ஆட்சி வரும் என்று சொல்கிறாரே, உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்டுக்கிற பொழுது சாதாரண பாமர மக்கள் எங்கள்கிட்ட பொது வெளியில சொல்றாங்க, நீங்க இந்த மாதிரி அடிச்சுட்டு கிடந்தீங்கன்னா மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் என்று பொதுமக்கள் எங்களை பார்க்கிற இடத்துல எல்லாம் சொல்றாங்கல்ல, கட்சி உறுப்பினர்கள் சொல்றாங்கல்ல, தொண்டர்கள், நமக்குள்ள இப்படி சண்டை போட்டு திமுக வழி விடுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு சரியா இருக்கா?
ம்.
ஏன் இந்த தலைவர்கள் வந்து சுயநலம் பார்க்காம பொதுநலம் கருதி கட்சி நலன் இணையக்கூடாது என்று குரல் கொடுக்கிறார்களே, அதை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே கள கள நிலவரத்தை யதார்த்தத்தை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே அண்ணன் ஓபிஎஸ் சொன்னார்கள், கட்சிகள்லாம் நம்ம எங்க கட்சியும் பிரிஞ்சு கிடக்குது, பாட்டாளி மக்கள் கட்சியும் உடைஞ்சு கிடக்குது, எனவே இந்த வாக்குகள் சிதறுகிற பொழுது அடுத்து எந்த அரித்மெட்டிக்ல பார்த்தாலும் திமுக தானே வரும், இது பொதுமக்கள் பேசிக்கிறாங்க என்று சொன்னது பேரறிஞர் அண்ணா சொல்லக்கூடிய கூற்றை பிரதிபலிப்பது என்ன? மக்கள் தான் இறுதி எஜமானர்கள் என்று சொல்லக்கூடிய கருத்தை அவர் சொன்னார். இதில் என்ன தவறு இருக்கு? யதார்த்தத்தை மனிதனுக்கு வந்து கருத்து சுதந்திரம் கிடையாதா?
சரி, நீங்க நீங்க சொல்லக்கூடிய கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையை வச்சு ஒரு அதிமுக காரருக்கு வந்து திமுக என்பது எதிர்கட்சியா எதிரி கட்சியா, திமுகவை வந்து ஒட்டுமொத்தமாக எதிர்க்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தான் அதிமுக காரங்க பேசுவாங்க.
கல ஒரு தலைவர்
ஆனா எங்க கிட்ட இருந்துட்டு அவர் வந்து இப்படி போய் பேசுறாருன்னு தொடர்ச்சியாக திரு ஜெயக்குமார் உள்ளிட்ட பலரும் இந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள்.
சார் கல சார் இத இந்த கேள்விக்கு பதில் சொல்றது மூலம் எங்களுடைய எதிர்ப்பு எங்க சார் முனை முழுங்குச்சு, முனை மழுங்கி போச்சு?
ம்.
கல யதார்த்தங்க ஒரு warning, it was a warning signal.
ம்.
Therefore A D M K should get united, இன்டகிரேட்டட்ங்கிறது அதோட மீனிங்.
ம்.
எனவே நாம் ஒன்றுபட வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றுபட வேண்டும், தமிழ்நாட்டு அரசியல் வந்து யதார்த்த நிலைக்கு பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும் என்றால் பிரிந்த கட்சிகளை ஒன்றுபட்டால் தான்.
ம்.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் பலமாக இல்லை, அவரது தலைமையினால திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையினால பலமான கூட்டணி இன்னைக்கு அமைக்கப்பட்டு இருக்கிறது. ஒரு ஒரு திரு இபிஎஸ் சொன்னாரு மெகா கூட்டணி அமைப்பேன் என்று, எந்த மெகா கூட்டணி அமைக்கப்பட்டு இருக்கிறது?
ம்.
திமுகவில இருந்து அவரா சொன்னார்ல, கம்யூனிஸ்ட் வெளியில வந்துருவாங்க, விடுதலை சிறுத்தைகள் வெளியில வந்துருவாங்க சொன்னப்ப கம்யூனிஸ்டுகள் வந்து அவர்கள் பாணியில் வந்து த பதில் சொன்ன உடனே கம்யூனிஸ்டுகளை கொச்சைப்படுத்தி பேசியது. திரு திருமாவளவன் வந்துருவாருன்னு என்ன, நான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியாக இருந்து ஒரு இயக்கம் நடத்துவால் என்னை ஏளனப்படுத்துகிறாரா எடப்பாடி பழனிசாமி என்று கேட்ட பிறகு அவர்களை கொச்சைப்படுத்தி பேசியது. இப்படி ஏதோ அந்த இவர் நடத்தி ஒரு மக்கள் சந்திப்பு என்ற ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. தமாக தவெக விஜய் கட்சிக்காரர் ஒரு பத்து பேர் கொடி காட்டணும்னா இதோ பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டது, தவெக வந்துட்டாங்க வந்துட்டாங்க அப்படின்னு வந்து இவர் வந்து கூப்பாடு போட்டது. இதெல்லாம் மாபெரும் மக்கள் இயக்கமாக முப்பத்தி மூணு ஆண்டு காலமாக ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுகவுக்கு இழிவு இல்லையா?